ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்ற அமைப்பில் கடகராசி அன்பர்களுக்கு பலாபலங்களை பார்ப்போமுங்க. கடகராசிக்கு அஷ்டமச்சனி நீங்குவது அனைத்து வகையிலையும் உங்களுக்கு ஒரு சிறப்பாகவே இருக்கும். சனி பகவான் முழுக்க முழுக்க பாவக்கிரகம். நம்ம என்ன பாவங்கள் முற்பிறவியில் செய்தோமோ அதுக்கு தக்கன பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம். நல்ல தசாபுத்திகள் நடந்தவர்களுக்கு கூட அஷ்டம சனி லேசாக இடறி விட்டுருக்குங்க. தசாபுத்தி அமைப்பு சரியில்லாமல் அன்றாட உழைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி பெரிய ஒரு பின்னடைவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். அஷ்டமச்சனிங்கிறது வந்து குடும்ப அமைப்பில் வருமானம், ஒற்றுமை குறைவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், உடல்நல கோளாறும் ஏற்படும். இந்த வயோதிகமாக நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு அவங்களுக்கு சில பின்னடைவான சமாச்சாரங்களும் நடந்திருக்கும். இந்த அஷ்டமச்சனி காலம் நீங்குதுங்க. ரொம்ப அதாவது தடைப்பட்ட அனைத்துமே கிடைக்க போகுதுங்கிறது ஒரு வரியில் நமக்கு கண்டிப்பாக சொல்லிடலாம். தடைகள் நீங்கிரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. தடைகள்னாவே என்ன? திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இது அஷ்டமச்சனியில் திருமணமும் நடக்கும். அப்படி நடந்த அமைப்பில் தசாபுத்தி நல்லா இருக்கும் பொழுது அது நடக்கும்ல. நடக்கும் பொழுது ஏதாவது ஒரு குறை இருக்கும் அங்கிற அமைப்பில் குடும்பத்தில் வருமான இது நான் திருப்தி இல்லாமல் இருந்திருக்கும், அது இனிமேல் திருப்தி ஆகும். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டிருந்தால் அது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குமுங்க. தேக ஆரோக்கியம் கூடும். ஏன்னா அஷ்டமச்சனி காலத்தில் தேக ஆரோக்கியம் இது வந்து பின்னடைவாக தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக. தசாபுத்திக்கு தகுந்தவாறுங்க, எல்லாமே தசாபுத்திக்கு தகுந்தவாறு தாங்க. தேக ஆரோக்கியம் கண்டிப்பாக சீர்படும். அதிர்ஷ்ட அமைப்புகள் இனிமேல் எல்லாமே மல மலன்னு நடக்குமுங்க. அனைத்துமே நடக்கும். அனைத்து விஷயங்களும் நினச்சிக்கோங்க. மே மாதம் முதல் புதிய வீடு கட்ட வாங்க நினைத்தவர்களுக்கு அல்லது கட்டட கட்டுவதற்கு திட்டமிட்டவர்களுக்கு தடை தாமதத்தை நீங்கி உடனே நினைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மே மாதம் 29, இது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டம சனிங்கிற அமைப்பு நீங்குது. அது முதல் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். மே மாதம் முதல் அது புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது, எண்ணங்கள் உண்டு. அது கண்டிப்பாக நிதர்சனமாக நடக்கக்கூடிய விஷயந்தாங்க. ஜூன் மாதம் முதல் முடங்கிய தொழில் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அதில் விருத்தி அடையும். வீடு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. தொழில் மாற்றம் உண்டு. வேலையில் ஒரு சிறந்த இதுவரைக்கும் சரியில்லாத அஷ்டமச்சனியில் தடுமாறிக்கிட்டு இருந்த அமைப்பெல்லாம் மறைந்து புதிய வேலை அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தெய்வ அனுக்கிரகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அஷ்டமச்சனி காலங்களில் எல்லாமே தடைபடும், அதிர்ஷ்டம் தடைபடும், தெய்வ அருள் கூட தடைபடுமுங்க. அதெல்லாம் இனிமேல் கிடையாது. தெய்வ அருள்கள் எல்லாமே பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாடுக்கு இந்த வட்டம் நீங்கள் அவசியம் செல்லணுங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வ வழிபாடுக்கு கடகராசிக்கு எல்லாருமே போகணும். கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக போகணும். அஷ்டமச்சனி நீங்கள் இருக்குல்ல, புத்துணர்ச்சி வரும் பொழுது முதல் ஆரம்பத்துக்கு குலதெய்வத்தை போய் நன்றாக கும்பிட்டு வாங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் வேண்டுவோர், கல்வி, உயர்கல்வி, திருமண அமைப்பு, வேலை விஷயமா, தொழில் செய்யலாமாங்கிற அமைப்பு, அனைத்து விஷயமா இருந்தால் கூட என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்புங்க. குறைந்த கட்டணத்தில் தெளிவாக விரிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த அஷ்டமச்சனி இந்த கடகராசி என்பவர்களுக்கு எதிலையுமே விமோசனம் கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு. சிறப்பாக உங்களுக்கு அமைப்புகள் உண்டு என்று கூறி வாழ்த்துகிறேன்.